வணக்கம். இந்த வீடியோவில் 12th ஸ்டாண்டர்டில் 6th lesson கதிர் ஒளியியலில் ஒரு முக்கியமான 5 மார்க் பார்ப்போம். என்ன கொஸ்டின் அப்படின்னா, நிறப்பிரிகை என்றால் என்ன, ஊடகம் ஒன்றின் நிறப்பிரிகை திறனுக்கான கோவையை தருவி. ரொம்ப முக்கியமான ஒரு 5 மார்க்கு இந்த லெசனில், ரொம்ப எளிமையான ஒரு 5 மார்க்கும் கூட, எளிமையான டெரிவேஷன். ஓகேங்களா? அது என்னன்னு பார்ப்போம். முதல்ல நிறப்பிரிகை என்றால் என்ன? நிறப்பிரிகைனா என்ன? பேர்லேயே இருக்குது, நிறப்பிரிகை, நிறத்தை பிரித்து கொடுக்கறது அப்படின்னா, முப்பட்டகத்தின் வழியாக ஒரு வெள்ளை ஒளி, வெள்ளை ஒளினா நம்மளுக்கு தெரியும் காம்பினேஷன் ஆஃப் ஆல் கலர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். It's a combination of all colours, அனைத்து வண்ணங்களும் சேர்ந்த ஒளி தான் என்னது? வெள்ளை ஒளி. வெள்ளை ஒளியில் வந்து எல்லா வண்ணங்களும் அடங்கி இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ வெள்ளொளியை முப்பட்டத்தின் வழியாக செலுத்துகிறப்ப என்ன ஆகும்னா, அந்த முப்பட்டகம் அந்த வெள்ளை ஒளிக்குள்ளே இருக்கக்கூடிய 7 வண்ணங்களை தனித்தனியாக பிரித்து கொடுக்குது. இதுக்கு பேர் தான் நிறப்பிரிகை அப்படின்னு சொல்கிறோம். வெள்ளொளியிலிருந்து நிறத்தை பிரித்து எடுக்கிறது பேர் தான் என்னது? நிறப்பிரிகை அப்படின்னு சொல்கிறோம். வெள்ளொளியை ஒரு முப்பட்டத்தின் வழியாக செலுத்தும் பொழுது அதில் உள்ள 7 வண்ணங்கள் தனியாக பிரிகின்றன. இதற்கு பெயர் தான் என்னது? நிறப்பிரிகை. Okay, right. அது ஏன் பிரியுது அப்படின்னா, அந்த ஊடகத்துக்குள்ளே போகிறப்ப ஒவ்வொரு வண்ணமும் ஒவ்வொரு வேகத்தில் போகும், ஒவ்வொரு கலர் லைட்டும் ஒவ்வொரு வண்ண ஒளியும் ஒவ்வொரு வேகத்தில் போகும். அப்போ வேகம் மாறுறப்ப என்ன ஆகும்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாதையை தேர்ந்தெடுக்குது. அதனால தான் பிரிஞ்சு போகுது. இதுதான் காரணம். ஓகே, பிரியறதுக்கு காரணம் வந்து இதுதான். இதுதான் நிறப்பிரிகை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த ஊடகம் ஒன்றின் நிறப்பிரிகை திறனுக்கான கோவை எப்படி தெரிவிக்கிறது? ஊடகம் அப்படின்னா அந்த முப்பட்டகம் செய்யப்பட்டுள்ள பொருள் தான் வந்து நமக்கு ஊடகம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அந்த முப்பட்டகம் வந்து பொதுவாக எதில் செஞ்சுருப்பாங்க? கண்ணாடியில் செஞ்சுருப்பாங்க. அந்த கண்ணாடியினுடைய இது ஃபுல்லாக கண்ணாடி தான் இருக்கும். இது உள்ள ஃபுல்லாக கண்ணாடி தான் இருக்கும். அந்த கண்ணாடியினுடைய நிறப்பிரிகை திறன் எவ்வளவு? நிறப்பிரிகை திறன்னா என்னது அப்படின்னா, எந்த அளவுக்கு இதை வந்து பிரித்து கொடுக்குது கலரை. இப்போ எல்லா முப்பட்டகமே வந்து இப்படி கரெக்டாக 7 கலரையும் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா வயலட்டு, இண்டிகோ, ப்ளூலாம் மூணும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி கலராக இருக்கும். அப்போ மூணுக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லாமல் இருக்கும். மூணும் பக்கத்தில் பக்கத்தில் ஒட்டி இருக்கும், டிஃப்ரென்ஸ் இருக்காது. வயலட் இருக்கும், இண்டிகோ இருக்காது, அடுத்து ப்ளூ இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். ஓகேயா? இந்த மாதிரி அதே மாதிரி ஆரஞ்சு, ரெட்டு. அப்போது இந்த ஊடகத்தினுடைய நிறப்பிரிகை திறன், இந்த ஊடகம் அதாவது அந்த கண்ணாடி எந்த அளவுக்கு நிறங்களை பிரித்து கொடுக்குது, அதனுடைய திறன். சொன்ன மாதிரி எல்லா முப்பட்டகமே ஒரே அளவுக்கு சமமாக இந்த கலர்களை 7 வண்ணங்களையும் பிரிச்சிடும்னு சொல்ல முடியாது. ஓகேயா? அந்த பிரிக்கக்கூடிய திறன் வந்து மாறும். சில இதில் வந்து 7 கலரும் கிளியராக தெரியாது, 6 தெரியலாம், 5 தெரியலாம், 4 தெரியலாம்.
ஏன்னா அவ்வளோதான் அதனுடைய நிறப்பிரிகை திறன். ஓகேயா, 7 கலரும் கிளியராக தெரியுது அப்படின்னா அது வந்து நிறப்பிரிகை திறன் வந்து அதிகம்னு அர்த்தம். இந்த நிறப்பிரிகை திறனுக்கான கோவை என்ன, அதை எப்படி வரையறுக்கிறோம், நிறப்பிரிகை திறன் பிரிக்கக்கூடிய திறன் வந்து எதை சார்ந்து இருக்குது, எப்படி வரையறுக்கிறோம், அதை வச்சுட்டு அதுக்கான ஃபார்முலா என்ன, ஒரு முப்பட்டத்தினுடைய நிறப்பிரிகை திறனுக்கான ஃபார்முலா, அதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன, அதை வந்து டெரைவ் பண்ண போகிறோம். இதுதான் அந்த டாபிக். ஓகே, இப்போது நம்ம எதுலேருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, இது படிக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு டாபிக் படித்தோம்ல, முப்பட்டகத்தின் ஒளிவிலகல் எண்ணிற்கான கோவை அப்படின்னு படித்தோம். அதிலிருந்து ஆரம்பிக்கிறோம். முப்பட்டகத்தின் ஒளிவிலகல் எண்ணிற்கான கோவை என்னது, அது தெரியணும். ஏற்கனவே போன கிளாஸில் நம்ம பார்த்தோம். முப்பட்டகம் ஒன்றின் ஒளிவிலகல் எண்ணிற்கான கோவை என்ன ஃபார்முலா டெரைவ் பண்ணோம்? N equal to sin A plus D by 2 by sin A by 2. இதுதான் நம்ம ஏற்கனவே பார்த்தது. ஓகே, இது ஒரு ஈக்குவஸ் நம்பர் கொடுத்துக்கோங்க, ஈக்குவஸ் நம்பர் 1. இதில் இந்த ஏன்னா நம்மளுக்கு தெரியும் முப்பட்டகத்தினுடைய கோணம், இதுதான் வந்து ஏ. முப்பட்டகத்தின் கோணம் வந்து ஏ. ஏங்கிறது முப்பட்டகத்தின் கோணம் நம்மளுக்கு தெரியும். ஏங்கிறது முப்பட்டகத்தின் கோணம். முப்பட்டகத்தின் கோணம்னா நம்மளுக்கு என்னன்னு தெரியும். ரெண்டு ஒளி விலகும் பரப்புக்கு இடையில உள்ள கோணம் தான் முப்பட்டகத்தின் கோணம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அது வந்து ஏ இல்லையா. டீனா நம்மளுக்கு என்னன்னு தெரியும். டீனா சிறும திசை மாற்ற கோணம். சிறும திசை மாற்ற கோணம் அதுவும் நம்மளுக்கு தெரியும். சிறும திசை மாற்ற கோணம் இது வந்து ஒரு குறிப்பிட்ட படுகோணத்தில் தான் கிடைக்கும் அப்படின்லாம் பார்த்தோம் போன கிளாஸில். படுகோணம் படுகதிர் வந்து ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் விழுறப்ப தான் அந்த திசை மாற்ற கோணம் வந்து சிறும மதிப்படையுது. அதுதான் சிறும திசை மாற்ற கோணம் அப்படின்லாம் பார்த்தோம். ஓகே, இப்போது இந்த திசை மாற்ற கோணம்னா என்னது? நமக்கு இந்த படுகதினுடைய உண்மையான திசை இருக்கு இல்லையா, ஆரம்ப திசை, அதுக்கும் இந்த விலகலடைந்த கதிர்களுக்கும் இடையில உள்ள கோணம் தான் திசை மாற்ற கோணம்னு சொல்லுவோம். இப்போ உதாரணமாக நமக்கு வந்து இந்த ரெட்டுக்கு, சிவப்புக்கு வந்து என்னென்னா இதுதான் திசை மாற்ற கோணம். இந்த திசை மாற்ற கோணம் வந்து சிறும மதிப்பு அப்படிங்கிறனால இங்கே வந்து நான் இங்கே என்ன சிம்பிள் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த டிக்கு பதிலாக டெல்டா அப்படிங்கிறத சிம்பிள் யூஸ் பண்ணுறேன். சிறியது, ரொம்ப சிறியது. ஓகே, ஏங்கிற கோணமும் ரொம்ப சிறியது. ஏ முப்பட்டத்தின் கோணம் ஏவும் சிறியது. இது ரெண்டுமே சிறிய கோணங்கள், சிறியன கோணம் வந்து இந்த ஏங்கிறது பொதுவாக 60 டிகிரின்னு சொல்லுவோம் இல்லையா. ஒரு சமபக்க முக்கோணமாக இருந்ததுன்னா ஒரு கோணம் வந்து 60 டிகிரின்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது வந்து சிறிய கோணமுடைய முப்பட்டகங்கள். ஓகே, இந்த டெல்டாவும் சின்னது, அடுத்து வந்து ஏவும் சின்னது. ஓகே, சிறிய கோணமுடைய முப்பட்டகம். இப்போ அந்த மாதிரி இதுக்கு ஏவும் சின்னதாக இருக்கும், டெல்டாவும் சின்னதாக இருக்கும். சரி, இப்போ இதுதான் வந்து நம்ம டெல்டா அப்படின்னு சொல்கிறோம். அதாவது திசை மாற்ற கோணம், சிறும திசை மாற்ற கோணம். இது வந்து திசை மாற்ற கோணம். இப்போ இந்த படுகனுடைய திசைக்கும் ரெட்டுக்கும் இடையில உள்ள கோணம் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? டெல்டா ஆர்ன்னு சொல்லுவோம். இது வந்து டெல்டா ஆர், சிவப்புக்கான திசை மாற்ற கோணம். அதே மாதிரி ஒவ்வொரு வண்ணத்துக்கும் திசை மாற்ற கோணம் வந்து மாறுபடுது இல்லையா? இப்போ வந்து வயலட்டுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன வரும்? வயலட்டுக்கு இந்த கோணம் டெல்டா வின்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ வயலட்டு தான் திசை மாற்ற கோணம் வந்து அதிகம், டெல்டா we இவ்வளோ இருக்குது பாருங்கள். ரெட்டுக்கு வந்து இவ்வளோ தான், சிவப்புக்கு வந்து இவ்வளோ தான். இந்த மாதிரி மாறுபடுது. சரி, இப்போது இந்த சமன்பாட்டில் நான் என்ன சொல்கிறேன், ஏ மதிப்பு டெல்டா மதிப்பு வந்து சிறியதுன்னு சொல்லியாச்சு இல்லையா? இது மாதிரி சிறிய கோணங்கள் அப்படின்னா சிறிய கோணங்களுக்கு சிறியன, அதனால் நம்ம என்ன சொல்லலாம்னா இந்த சைன் ஏ ப்ளஸ், இப்போ வந்து இது டி வந்து டெல்டான்னு சொல்லிட்டோம் இல்லையா? A plus delta by 2 இது வந்து என்ன ஆயிரும்னா வெறும் ஏ ப்ளஸ் டெல்டா பை 2ன்னே சொல்லலாம் சிறிய கோணங்களுக்கு. இந்த ஏ வந்து 10 டிகிரி அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அது மாதிரி ஏ வந்து சிறியதாக இருக்குன்னா டெல்டா இன்னும் சிறியதாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சிறிய கோணங்களுக்கு இந்த சைன் மதிப்பை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? சைன் தீட்டாவை வெறும் தீட்டானே எழுதிடலாம். ஸோ அதே மாதிரி இந்த சைன் ஏ பை 2 எப்படி எழுதலாம்? சைன் ஏ பை 2வை வெறும் ஏ பை 2ன்னே எழுதிடலாம். இப்படி எழுதலாம். ஓகே, இப்போ இதை கொண்டு வந்து இந்த சமன்பாட்டில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். எது? இந்த ஈக்குவேஷன் நம்பர் 2 இதை வந்து 1ல் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வருது அப்படின்னு பார்ப்போம். ஓகே, முதல்ல அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போது சப்ஸ்டிடியூட்டிங் 2 in 1 substitute பண்ணுவோம். ரெண்டாவது ஈக்குவேஷனை கொண்டு வந்து ஒன்றாவது ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். சப்ஸ்டிடியூட்டிங் 2 in 1 substitute பண்ணால் என்ன வரும் பாருங்க. இங்கே பாருங்க, சைன் என் ஈக்குவல் டு அப்படி இருக்கட்டும், n equal to sine A plus D by 2 இருக்கிற இடத்துல A plus delta by 2, அப்போ ஏ ப்ளஸ் டெல்டா பை 2 அப்படின்னு எழுதிடலாம். Divided by sine A by 2 இருக்கிற இடத்துல என்னது? வெறும் ஏ பை 2ன்னு எழுதலாம். இப்படி எழுதலாம். ஓகே, இப்போ இதை நான் எரேஸ் பண்ணிக்கிறேன், இதையும் எரேஸ் பண்ணிக்கிறேன். நம்ம வசதிக்காக இங்கேருந்து எழுதிக்கிறேன், அந்த ஈக்குவேஷன் இங்கே எழுதிக்கிறேன். ஸ்பேஸ் இல்லாதனால சப்ஸ்டிடியூட் 2 in 1. அப்போ n equal to என்னது? A plus delta by 2 by A by 2 அப்படின்னு ஆயிடுது இல்லையா? இப்போ இதை ரீஅரேஞ்ச் பண்ணுறேன். எப்படி ரீஅரேஞ்ச் பண்ணலாம்? இப்போ பாருங்கள், இதை எப்படி எழுதலாம்? இங்கே எழுதுறேன். N equal to A plus delta by 2. இந்த ஏ பை 2 டிவிஷனில் இருக்குது, அதை மேலே கொண்டு வரேன், நியூமரேட்டர் கொண்டு வரேன். அப்போ என்ன வரும்? 2 பை ஏன்னு எழுதலாம். இப்படி எழுதலாம், 2 பை ஏன்னு எழுதலாம். இப்போ எது எது கேன்சல் ஆகுதுன்னு பார்ப்போம். எது எது கேன்சல் ஆகுது? 2 2 கேன்சல் ஆகுது. அப்போ n equal to நம்ம என்ன கிடைக்குது? N equal to A plus delta by A அப்படின்னு கிடைக்குது இல்லையா? ஏ ப்ளஸ் டெல்டா பை ஏன்னு கிடைக்குது. இப்போ இதில் வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்னு பாருங்கள். என்ன பிரிக்கலாம்? ஏ என் ஈக்குவல் டு இந்த ஏ வந்து ரெண்டுக்கும் காமன். அப்போ என்ன பண்ணலாம்? A by A plus delta by A இப்படி பிரிக்கலாம். அப்போ இது என்னாகும்? N equal to A by A 1 plus delta by A இப்படி பிரிக்கலாம். ஓகே, அப்போ இதிலிருந்து எனக்கு வந்து டெல்டா தான் வேணும். இப்போ எனக்கு என்ன வேணும் அப்படின்னா அந்த சிறும திசைமாற்ற கோணம் டெல்டா தான் வேணும். அதனால் டெல்டா பை ஏ வந்து ஒரு பக்கம் வச்சுங்க, அப்படியே வச்சுங்க. டெல்டா பை ஏ ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இந்த 1 இந்த பக்கம் வந்தால் n minus 1 ஆகும், n minus 1. அப்போ டெல்டா தான் வேணும்னு சொன்னேன். அப்போ டெல்டா ஈக்குவல் டு என்னது? இந்த ஏ அங்கே போகுது, மல்டிப்ளிகேஷன் போகும். இப்போ n minus 1 into A. இது ஒரு முக்கியமான ஈக்குவேஷன். ஓகே, இது ஈக்குவேஷன் நம்பர் 3ன்னு வச்சுக்கலாம். Equation number 3. Okay, இது என்னது? சிறும திசை மாற்ற கோணம். பொதுவாக சிறும திசை மாற்ற கோணம். இது ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு மதிப்பு இருக்கும். நான் சொன்ன மாதிரி டெல்டாவுடைய மதிப்பு வந்து ஆறுக்கு ஒரு கோணம் இருக்கும், வயலட்டுக்கு வந்து ஊதாவுக்கு ஒரு கோணம் இருக்கும். ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு கோணம் இருக்கும். ஸோ இது வந்து பொதுவான சமன்பாடு, சிறும திசை மாற்ற கோணத்துக்கான பொதுவான சமன்பாடு. இப்போ இதை வந்து நான் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் கலருக்கு எழுதுறேன். என்னென்னா சிவப்புக்கும் ஊதாவுக்கும் எழுதுறேன். சிவப்புக்கும் என்ன வரும், ஊதாவுக்கு என்ன வரும் அப்படின்னா அங்கே பாருங்கள், ஒவ்வொரு வண்ணத்துக்கான திசை மாற்ற கோணம் வந்து எதை சார்ந்திருக்கு? இந்த ஏங்கிறது மாறிலி இல்லையா? ஏங்கிறது எல்லா கலருக்கும் ஒன்று தான். இது வந்து முப்பட்டத்தை சார்ந்தது, கலரை சார்ந்தது இல்லை. ஏங்கிறது முப்பட்டத்தின் கோணம், அது மாறிலி. இந்த எண்ணெய் இருக்குல்ல, என்னன்னா என்னது? ஒளிவிலகல் எண். முப்பட்டத்தின் ஒளிவிலகல் எண்ணிற்கான கோவை அதை நம்ம டெரைவ் பண்ணோம். இங்கே ஒளிவிலகல் எண் அப்படிங்கிறது ஒவ்வொரு கலருக்கும் மாறும். இந்த ரெட்டுக்கு ஒரு ஒளிவிலகல் எண் இருக்கும், வயலட்டுக்கு ஒரு ஒளிவிலகல் எண் இருக்கும், ப்ளூவுக்கு ஒரு ஒளிவிலகல் எண் இருக்கும், க்ரீனுக்கு, எல்லோ, ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒளிவிலகல் எண் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒளிவிலகல் எண் அப்படின்னா என்னது நம்ம சொல்லியிருக்கோம்? முப்பட்டத்து வெளியில் ஒளிவிலகல், வெள்ளை ஒளிக்கு வந்து என்னது ஒரே ஒளிவிலகல் எண் தான். ஆனால் முப்பட்டத்துக்குள்ளே ஒவ்வொரு வண்ணத்துக்கும் ஒவ்வொரு ஒளிவிலகல் எண் இருக்குது இந்த குறிப்பிட்ட ஊடகத்துக்கு, கண்ணாடிக்கு. ஓகே, இப்போ கண்ணாடியுடைய ஒளி விலகல் எண் வெள்ளொளிக்கு என்ன அப்படின்னு கேட்டால் அது வந்து நம்ம என்ன சொல்லுவோம், 1.5 அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் இந்த ஒவ்வொரு வண்ணத்துக்கும் எவ்வளோ அப்படின்னு கேட்குறப்ப அதனுடைய மதிப்பு வந்து மாறும். ஏன் மதிப்பு மாறுது அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம், இது ஏன் பிரியுது, வண்ணங்கள் ஏன் பிரியுது அப்படின்னா ஒவ்வொரு வண்ணமுடைய ஒளியும் ஒவ்வொரு திசை வேகத்தில் போகுது, ஸ்பீடு மாறுது. அப்போ அதுக்கு தகுந்த பாதையை அது வந்து சூஸ் பண்ணி போகுது, அதனால தான் வந்து பிரியுதுன்னு சொன்னோம். அப்போ ஸ்பீடு மாறுனுச்சுன்னா ஒளி விலகல் எண்ணும் மாறும். ஏன்னா ஒளி விலகல் எண்ணா நம்மளுக்கு என்ன வரையறை படிச்சிருக்கோம், C/V இல்லையா? அதாவது ஒரு ஊடகத்தினுடைய ஒளி விலகல் எண் அப்படின்னா அந்த வெற்றிடத்தில் ஒளியினுடைய திசை வேகத்திற்கும் அந்த ஊடகத்தில் ஒளியினுடைய திசை வேகத்திற்கும் இடையில உள்ள விகிதம் தான் ஒளி விலகல் எண்ணுன்னு சொல்கிறோம். வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் வந்து எல்லாத்துக்குமே ஒன்று தான் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு வந்து ரெட்டுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு ஸ்பீடில் போகும், இதனுடைய ஸ்பீடு வந்து அதிகம். அப்போ இதனுடைய வி மதிப்பு வந்து அதிகமாக இருக்கும் ரெட்டுக்கு. அதே வயலட் எடுத்தோம்னா இதனுடைய ஸ்பீடு வந்து கம்மி. அப்போ என்வி இதனுடைய மதிப்பு சி ஒன்று தான், ஆனால் வி மதிப்பு வந்து என்னது, இதுக்கு கம்மி. அப்போ இதனுடைய எண் மதிப்பு வந்து என்னது, அதிகமாக இருக்கும், இதனுடைய எண் மதிப்பு கம்மியாக இருக்கும். இப்படி வேகம் மாறுறதுனால ஒரே ஊடகம்னாலும் அந்த அதே ஊடகத்துக்கு ஒவ்வொரு வண்ணத்துக்கும் ஒவ்வொரு ஒளிவிலகல் எண் மாறும். அப்போ ஒளிவிலகல் எண் மாறுறப்ப நமக்கு என்னது, திசை மாற்ற கோணமும் மாறுது. இப்போ இதை வச்சு தான் நம்ம இந்த ரெண்டு கலருக்கு எடுத்துக்கிறோம், ரெண்டு எக்ஸ்ட்ரீம் வயலட்டுக்கும் ரெட்டுக்கும் இந்த ஈக்குவேஷனை எழுதுகிறோம். அப்போ எழுதுனா என்ன ஆகும் அப்படின்னு பார்ப்போம். இதுதான் இப்போ நம்மளுக்கு தேவையான ஈக்குவேஷன். இதை முதல்ல நோட் பண்ணிக்கணும். ரைட், இப்போ இந்த ஈக்குவேஷனை நம்ம சிவப்பு கலர், அப்போ சிவப்பு நிறத்திற்கு சிவப்பு ஒளி, சிவப்பு ஒளிக்கதிருக்கு இந்த சிவப்பு ஒளிக்கதிருக்கு எழுதுறோம். சிவப்பு ஒளிக்கதிர்னு எழுதலாம். அதாவது இது எல்லாமே முப்பட்டத்துக்குள்ள சிவப்பு ஒளிக்கதிருக்கு திசை மாற்ற கோணம், சிறும திசை மாற்ற கோணம் என்னது அப்படின்னா delta R. Delta R equal to அங்கே என்ன மாறுதுன்னு சொல்கிறேன், என்ன தான் வந்து ஒவ்வொரு கலருக்கும் வேறு, ஏ ஒன்று தான். அப்போ என் ஆர், என்ஆர் சிவப்புக்கு என்ன ஒளி விலகல் என்ஆர் -1 இன்ட்டு ஏ வந்து ஒரே மதிப்பு தான், அது ஏஆர்னு போட்டக்கூடாது. இது ஈக்குவேஷன் நம்பர் 4ன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி கடைசி கதிர் ஒளிக்கதிர் ஊதா, அப்போ ஊதா ஒளிக்கதிருக்கு ஊதா ஒளிக்கதிர் சிம்பிளாக ஊதா கதிர்னு போட்டாலும் சரிதான். ஊதா ஒளிக்கதிருக்கு வந்து என்ன எழுதலாம், இதே மாதிரி டெல்டா வின்னு எழுதலாம். Delta V equal to NV minus 1 into A. இங்கே வினா இங்கே வி வரணும், இங்கே வி போட்டுறக்கூடாது, ஏன்னா முப்பட்டத்தினுடைய கோணம்ங்கிறது எல்லா கலருக்கும் ஒன்று தான். இது 5. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ரெண்டு இந்த ஆங்கிளிருந்து இந்த ஆங்கிளை கழிக்கிறேன். இப்போ இந்த ஆங்கிள் தான் அதிகம் இல்லையா, டெல்டா we தான் அதிகம், டெல்டா ஆர் கம்மி. இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறேன். Delta V minus delta R, இதுக்கு பேர் என்னென்னா கோண நிறப்பிரிகை அப்படின்னு பேர். இதுக்கு பேர் வந்து கோண நிறப்பிரிகை.
கோண நிறப்பிரிகை இது இந்த கோணம், இந்த கோணத்திலிருந்து இதை கழிச்சிட்டோம்னா இது கிடைக்கும் இல்லையா? இந்த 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 கோணம் கிடைக்கும். ஆர் டு we கிடைக்கும், ரெட்டு டு வயலட் இந்த கோணம், இந்த பகுதி கிடைக்கும். இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், டெல்டா we minus delta ஆர்னு சொல்கிறோம். இதுதான் கோண நிறப்பிரிகை அப்படின்னு சொல்கிறோம். அந்த கோண நிறப்பிரிகை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா டெல்டா we, அதாவது 5லேருந்து 4 கழிங்க, 5 மைனஸ் 4 கழிச்சா என்ன கிடைக்கும்? Delta V minus delta R equal to என்ன வரும்? இதை வந்து நம்ம இதிலேருந்து இதை சப்ட்ராக்ட் பண்ணோம் இல்லையா? சப்ட்ராக்ட் பண்ணால் எப்படி வரும் பாருங்கள். இங்கே முதல்ல எழுதிடுவோம், NV minus 1 into A, okay, minus NR minus 1, NR minus 1 into A. இப்போ காமனாக என்ன இருக்குது? ஏ இருக்குது. ரெண்டுலேயுமே காமனாக ஏ இருக்குது. ஏ வெளில எடுத்துடலாம். இப்போ மீதி என்ன இருக்குது? என்வி மைனஸ் 1 பாருங்க, என்வி மைனஸ் 1 கழிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அப்போ minus NR minus into minus plus, அப்போ ப்ளஸ் 1 ஆயிரும், இப்படி வந்துடும். அப்போ மைனஸ் 1 ப்ளஸ் 1 கேன்சல் ஆயிரும். மீதி என்ன? NV minus NR into A. அப்போ delta V minus delta R இதோட மதிப்பு வந்து என்வி மைனஸ் என்ஆர் இன்ட்டு ஏன்னு கிடைக்குது. இது ஒரு முக்கியமான ஈக்குவேஷன். இது வந்து கோண நிறப்பிரிகை. இது ஈக்குவேஷன் நம்பர் என்னது? ஆல்ரெடி 5 வரலையும் வந்துருக்கோமா, இப்போ வந்து 6, ஈக்குவேஷன் நம்பர் 6. ஓகே, அடுத்தது இப்போ நம்ம ஒரு இந்த 7 வண்ணங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய சராசரி கதிர்னு ஒன்று இருக்கும். இந்த 7 வண்ணத்தினுடைய திசை மாற்ற கோணத்துக்கு சராசரியாக ஒரு மதிப்பு இருக்கும். கிட்டத்தட்ட இந்த க்ரீன் அந்த ரேஞ்சில் மிடில்லாக இருக்கு இல்லையா, அந்த வண்ணம் அப்படி இருக்கும். மைய திசை மாற்ற கோணம்னு சொல்கிறது. அந்த சராசரி மதிப்பை வந்து எடுத்துக்கிறோம். ஓகே, அது வந்து சராசரி கதிர், சராசரி கதிருக்கான திசை மாற்ற கோணம் அதை எடுத்துக்கிறோம். இப்போ சராசரி கதிருக்கான திசை மாற்ற கோணம் இதே மாதிரி எழுதுறோம். இது இந்த மாதிரி எழுதுறோம். சராசரி கதிருக்கான திசை மாற்ற கோணம், இது மைய திசை மாற்ற கோணம்னு சொல்லுவோம். ஓகே, அது எப்படி எழுதலாம்? அது வந்து சிம்பிளாக டெல்டானே எழுதுறேன். ஓகே, அது என்ன கலர் அப்படின்லாம் நம்ம சொல்லல, சிம்பிளாக சொல்கிறோம். மைய திசை மாற்ற கோணம். இது எல்லாத்துக்கும் சராசரியாக ஒரு திசை மாற்ற கோணம் இருக்கு இல்லையா, அது மைய திசை மாற்ற கோணம் அல்லது சராசரி கதிருக்கான திசை மாற்ற கோணம்னு சொல்கிறோம். அதை டெல்டானே வச்சுக்கிறேன். இன்ட்டு இது எப்படி எழுதுனா என்னது, இது என்ன கலர்னு சொல்லாதனால n minus 1ன்னே எழுதலாம். n minus 1 into A அப்படியே எழுதிடலாம். இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் 7. ஓகே, இதை முதல்ல நோட் பண்ணிக்கணும்.
இப்போது நமக்கு என்ன வேணும்? நிறப்பிரிகை திறன், முப்பட்டத்தினுடைய நிறப்பிரிகை திறன், அதாவது முப்பட்டகம் செய்யப்பட்டுள்ள பொருளினுடைய நிறப்பிரிகை திறன், அதான் ஊடகத்தின் நிறப்பிரிகை திறன் சொல்கிறது. இப்போ நிறப்பிரிகை திறன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நிறப்பிரிகை திறன் அப்படிங்கிறது நம்ம ஒமேகா அப்படிங்கிற சிம்பிளால் சொல்கிறோம். ஈக்குவல் டு என்னென்னா, இது ஒரு விகிதம். இது வந்து கோண நிறப்பிரிகைன்னு சொன்னேன். அந்த கோண நிறப்பிரிகைக்கும் கோண நிறப்பிரிகைக்கும் இந்த மைய திசை மாற்ற கோணத்துக்கும் இடையில உள்ள விகிதம். ரெண்டுமே கோணம் தான். கோண நிறப்பிரிகைங்கிறது ஒரு கோணம் தான், மைய திசை மாற்ற கோணங்கிறது ஒரு கோணம் தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ மைய திசை மாற்ற கோணம் அல்லது சராசரி கதிருக்கான திசை மாற்ற கோணம், இந்த விகிதம் தான் நம்ம என்ன சொல்கிறோம், நிறப்பிரிகை திறன் சொல்கிறோம். கோண நிறப்பிரிகைக்கும், கோண நிறப்பிரிகைன்னா என்னென்னு சொல்லியிருக்கோம், ரெண்டு கலர் இருக்கு இல்லையா, எக்ஸ்ட்ரீம் கலர், அதுக்கு இடையில உள்ள கோணம். கோண நிறப்பிரிகைக்கும் மைய திசை மாற்ற கோணத்துக்கும் இடையில உள்ள விகிதம் தான் கோண நிறப்பிரிகை அப்படின்னு சொல்கிறோம். இந்த வரையறை முக்கியம். ஸோ இதில் கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுவோமே, நம்மளுக்கு தெரிஞ்ச வேல்யூ தான். கோண நிறப்பிரிகைனா என்னது நம்மளுக்கு தெரியும், delta V minus delta R by மைய திசை மாற்ற கோணம்னா என்னது, டெல்டா. ஓகே, இப்போ இது வந்து ஒரு ஈக்குவல் நம்பர் கொடுத்துருவோம் 8. இப்போ delta V minus delta R இங்கே இருக்குது, டெல்டா இங்கே இருக்குது. 6 7 கொண்டு வந்து 8ல் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ substituting 6 and 7 in 8, இதில் கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள், என்ன கிடைக்கும்? Omega equal to delta V minus delta ஆருக்கு பதிலாக NV minus NR into A divided by டெல்டாவுக்கு பதிலானது n minus 1 into A, n minus 1 into A. Okay, இப்போ என்ன ஆகும் பார்க்கும்போது தெரியுது, ஏஏ கேன்சல் பண்ணிடலாம். இப்போ மீதி என்ன இருக்குது, omega equal to NV minus NR by n minus 1. இதுதான் ஃபார்முலா. என்ன ஃபார்முலா? நிறப்பிரிகை திறன், முப்பட்ட செய்யப்பட்டுள்ள பொருளினுடைய நிறப்பிரிகை திறனுக்கான ஃபார்முலா வந்து இதுதான். ஓகே, அப்போ என்ன தெரியணும் நமக்கு? கண்ணாடிக்கு முப்பட்டகம் செய்யப்பட்ட பொருள் கண்ணாடியாக இருந்ததுன்னா கண்ணாடிக்கு வயலட் கலருக்கு எவ்வளோ ஒளி விலகல் எண், அது ஒரு நம்பர். கண்ணாடியில் ரெட் கலருக்கு ஒளி விலகல் எண் என்ன, அது ஒரு நம்பர், அது தெரியணும். அப்புறம் வந்து என்னது, அந்த சராசரி ஒளி விலகல் எண் தெரியணும். சராசரி கதிர்னு ஒன்று இருக்கு இல்லையா, உதாரணமாக க்ரீன்னா க்ரீனுக்கான ஒளி விலகல் எண் தெரியணும். அதை சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், இந்த நிறப்பிரிகை திறன் கிடைக்கும். நிறப்பிரிகை திறன் அப்படிங்கிறது என்னது, ஒரு நம்பர் தான், அது ஒரு நம்பரில் தான் கிடைக்கும். ஓகே, ஏன்னா இது வந்து இதுக்கு அலகு கிடையாது, இது வந்து என்னது, அலகு இல்லை.
ஏன்னா மேலே என்ன வரும்? எண், ஒரு நம்பர் தான் கிடைக்கும். ஒளிவிலகல் எண் தான் இதெல்லாம். ஒளிவிலகல் எண், இது ஒளிவிலகல் எண். ஒளிவிலகல் எண்ணுங்கிறது ஒரு நம்பர், இதுவும் ஒரு ஒளிவிலகல் எண்ணிலேருந்து ஒன்றை கழிச்சா ஒரு நம்பர் தான் கிடைக்கும். ஸோ ரெண்டு நம்பர் இடையில உள்ள விகிதம் வந்து ஒரு நம்பர் தான் கிடைக்கும். அப்போ அலகு கிடையாது. கோண நிறப்பிரிகைக்கு அலகும் கிடையாது, பரிமாண வாய்ப்பாடும் கிடையாது, பரிமாணமும் கிடையாது. பரிமாணம் இல்லை, பரிமாணமும் கிடையாது, அலகும் கிடையாது, ஒரு நம்பர். அப்போ அந்த நம்பருடைய மதிப்பு வந்து எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அந்த முப்பட்டத்தினுடைய நிறப்பிரிகை திறன் வந்து அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இதுதான் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, ரொம்ப எளிமையான ஒரு டெரிவேஷன் அது. இதை ஒரு தடவை கம்ப்ளீட்டாக படிச்சுட்டு பார்க்காம எழுதி பார்த்துருங்க, மறக்காது. ஓகே, மீண்டும் அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். நன்றி.